Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொடைக்கானலில் நம்ம எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறோன்னு சொல்லி தான். கொடைக்கானலுக்கு நம்ம போகிறதுக்கு பஸ்ஸோ இல்லை காரு வேன் சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருப்போம். அந்த அமௌண்ட்டு வேறு. அதை தவிர நம்ம அங்கே போய் சின்ன சின்னதாக செலவுகள் இருக்கும். அதை பற்றி தான் ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே போகிறோம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கொடைக்கானலுக்குள்ளே நம்ம போகும்போதே டோல்கேட்டில் ஒரு ஐம்பது ரூபா நம்மகிட்ட வாங்கிடுவாங்க. கார் வேன் அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது சோலார் அப்சர்வேட்ரி இருக்கும். அங்கே ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்னா அவங்களுக்கு ஃப்ரீ. நான் ஏற்கனவே போன வீடியோவில் எல்லாமே கொடுத்துருக்குறேன். எந்தெந்த இடத்துக்கு நம்ம போகிறதுல என்னென்ன யூசஸ் இருக்குது, எந்த நேரத்தில் போகணுன்னு சொல்லி அந்த வீடியோ கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வெயில் இல்லாத நேரத்தில் நம்ம உள்ள ஐம்பது ரூபா கொடுத்து போய் நமக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து அங்கேருந்து போனதுமே மோயர் பாயிண்ட் போகிறோம். மோயர் பாயிண்ட்டுக்கு போனதும் அங்கே ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட். பத்து ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே போய் எவ்வளோ நேரம்னாலும் ஸ்பெண்ட் பண்ணி ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கெலாம் இடம் இருக்கும். ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். மேலேயே வியூ பார்க்குறதுக்கும் கூடாரம் அமைச்சிருப்பாங்க. அதுலேயும் ஏறி நம்ம வியூலாம் பார்த்துக்கலாம். ரொம்ப ரிலாக்ஸாகவே இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக கீழே அந்த நேச்சுரல் வியூஸ்லாம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகிறதுக்கு வெளியில் கடைகள்லாம் இருக்கும். நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம காசு கையில் வச்சுக்கலாம். டீ கடை, கார்ன் அவிச்சு சுட்டு அந்த மாதிரிலாம் வச்சிட்ருப்பாங்க. அடுத்து நம்ம போயிருக்கிற இடம் பைன் ஃபாரஸ்ட்டு தான். அங்கேயும் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. உள்ளே போன உடனே குதிரை சவாரிலாம் இருக்கும். குதிரை சவாரியில் ஒரு ஆள் ஏறி குதிரை சவாரி பண்ணால் இரநூறுபா. அதே இது ஒரு குதிரையில் ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலியில் ஏறினோன்னா முந்நூறுபா. அப்போது ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபான்னு வந்துடும். இந்த மாதிரி குதிரை சவாரி உள்ளே நம்ம போய்க்கலாம். மெயினாக நம்ம எந்த இடத்துக்குலாம் போகிறோமோ அந்த இடத்துல நம்ம காரை விட்டோ வேனை விட்டோ கீழே இறங்கினா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கண்ணாடி எல்லாத்தையுமே நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா அங்கே வந்து குரங்குகளோட சேட்டை அதிகமாக இருக்கும். உள்ளுக்க போயிடும், நம்ம வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாம் சேதப்படுத்திடும். நல்லா குதிரை சவாரிலாம் ஒரு ரவுண்டு சுற்றி கூட்டு கொண்டு விட்டுருவாங்க. என்ஜாய் பண்ணிக்கலாம். மரங்கள்லாம் பார்க்குறதுக்கே கம்பீரமாக இருக்கும். நல்லா வாக் பண்ணி கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டு வரலாம்.
ஒரே நாள்லே நம்ம பிளான் பண்ணி சுற்றி பார்த்தோன்னா கொடைக்கானலில் மோஸ்ட்லி வியூஸை நம்ம பார்த்துட்டு வந்துட முடியும். இது முடித்ததும் அடுத்தது நம்ம போகிற போகிறது குணா கேவ் தான். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறதே இந்த பிளேஸ் தான். இந்த பிளேஸ்க்கும் ஒவ்வொருத்தருக்கும் பத்து ரூபா டிக்கெட்டு தான். அது மட்டும் இல்லாமல் உள்ளே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறப்போ கேமராவோ வீடியோவோ எடுக்கணும்னு சொன்னால் அதுக்குன்னு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதை எடுத்துக்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அங்கேயும் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நிறைய அங்கே வேர்களாக இருந்தாப்புல இருக்கும். நல்லா ஃபோட்டோ எல்லாம் ஏறி ஏறி எடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரிலாக்ஸாக நம்மளும் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பில்லர் ரேக்கு தான். பில்லர் ரேக்குக்குள்ளேயும் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. உள்ளே போனால் ஒரு மூணு தூண் தெரியும். இந்த மாதிரி மிஸ்ட்டு இருக்கிற நேரத்தில் நமக்கு தெரியாது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நல்லா கொஞ்சம் மிஸ்ட்லாம் மறையிற நேரம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக அந்த மூணு தூணும் நல்லாவே தெரியும். லெஃப்ட் சைட்லேயே ஒரு சின்ன கார்டன் மாதிரி இருக்கும். வெளியிலையும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். அந்த வெதருக்கு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் இப்போ இருக்கிற ஹீட்டுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பசுமை பள்ளத்தாக்கு தான். இதுக்குள்ளே போகிறதுக்கு எந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸுமே கிடையாது. ஒரே ரோ மட்டும்தான், ஒரு ரோடு மாதிரி இருக்கும். நேராக அதுக்குள்ளே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். போகிற வழியிலேயே நிறைய ஷாப்பிங்காண்டி cookies, ice cream, chocolate, handmade item, கிட்ஸுக்கான shopping bag, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த ரோலே போயிட்டு தான் நம்ம திரும்பி வருவோம். ஸ்பைசி ஐட்டம் இருக்கும், ஹேர் ஆயிலுக்குள்ளது, தைலங்கள், கால்வலி அந்த மாதிரி ஐட்ட கடைகள் தான் இருக்கும். ரெண்டு சைடுமே கடைகள் இருக்கும். ஒரே ஒரு ரோடு மாதிரி போவோம். அங்கே உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு அங்கேருந்து கீழே பார்க்கும்போது நல்லா சேஃப்டியாக கம்பி வலை எல்லாம் போட்டு தான் வச்சுருப்பாங்க. திரும்ப அதே ரோட்லேயே நம்ம வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது மலைகள் எல்லாம் அடுக்கடுக்காக இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம மேலே வந்திருப்போம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரையன் பூங்கா. இதுக்குள்ளே ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. முப்பது ரூபா கொடுத்து உள்ளே போகிறோம். கொஞ்சம் நேரமாகவே போயிட்டுனா கண்ணாடி மாளிகையெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆறு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு மேலே அவங்க ஒவ்வொரு இடமா க்ளோஸ் பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. நம்ம காசு கொடுத்து போய் ஒன்றுமே பார்க்காத மாதிரி ஆயிடக்கூடாது. அங்கங்கே செட்டிங்காக கொஞ்சம் இப்போ தான் ஃப்ளவர்ஸ்குள்ளதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த புல்லுலேயே கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் வர்ற மாதிரியும் கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்துருப்பாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக அந்த புல் தரையில் நம்ம படுத்து உட்காந்து விளாண்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது மன்னவனூர் போகிறோம். மன்னவனூர்லேயும் நம்ம என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முப்பது ரூபா கொடுப்போம். உள்ளே போயிட்டு அங்கே போட்டிங் இருக்கும், அதுக்கு தனியாக நூறுரூபாவும், ஜிப்லைனும் அங்கே போயிட்டுருக்கோம், அதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபாவும் கலெக்ட் பண்ணுவாங்க. குதிரை சவாரி அங்கே நூறுரூபா. உள்ளே போனாலே நல்லா ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அந்த லேக்கில் படகு சவாரியும் நடந்துகிட்ருக்கும். இங்கே நிறைய படத்தோட ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. பூம்பாறையில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் அடுத்தது மன்னவனூர் போகிறோம். பூம்பாறைக்கு வெளியில் நம்ம என்ட்ரன்ஸ் போகிற வழியிலே நம்மகிட்ட அங்கே வண்டியை நிப்பாட்டி இரநூறுவா அது இதுன்னு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு எதுவுமே டிக்கெட்டோ எதுவும் கொடுக்கறது கிடையாது. ஜிப்லைனில் பாருங்கள், அந்த லேக்குக்கு மேலே கூடி அப்படியே போயிட்டே இருக்கும். அங்கேருந்து இங்கே வந்து இறங்கி திரும்ப அங்கே ஒரு பாதை இருக்குது, அது வழியாக வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம கடைசியில் போயிட்டு வந்தது கோக்கர்ஸ் வாக் தான். கோக்கர்ஸ் வாக்கில் வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டுன்னு எடுப்பாங்களாம். ஆனால் நம்ம மொத்தமாக ஃபேமிலியாக பத்து பேர் பதினஞ்சு பேர் போகும்போது டிக்கெட்டை கம்மி பண்ணி ஒரு ஆளுக்கு முப்பது ரூபான்னு போட்டு கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம நிறைய வியூஸ் பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கேயும் ஒரு ரெண்டு மூணு ஷாப்பிங்காண்டி ஷொட்ரு வச்சுருப்பாங்க, இயரிங்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற வீடியோவும் கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள்.